டே குட்டு.
டேய், எங்கடா மலையோட கிளம்புறா?
நம்ம ஊரில் கருப்பசாமி கோயிலில் வந்து கொல்லிமலையிலேருந்து வந்திருக்காரு. மாசி பெரியண்ணன் கோயிலேருந்து ஒரு துறை ஒருத்தர் வந்திருக்காரு. சிரஞ்சீவியாக இருக்காராம். வா பார்க்கலாம்.
அப்படியா?
சட்டுன்னு உட்காரு, போகலாம். சாமி வேண்டி கும்பிடுறா.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
சீடர்களே, அமருங்கள்.
டேய், அங்கே என்னடா பண்ணுறாங்க?
அங்கே ஏதோ தியானம் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
என்னடா காலையிலேயே தியானம் கீயானம்னு சொல்லிட்டு இருக்காங்க? கல் எடுத்து அடுத்து துரத்துங்கடா.
ஐயோ சாமி, என்னாச்சு என்னாச்சு?
சாமி, என்னாச்சு என்னாச்சு?
எந்திரிங்க கொஞ்சம்.
நீ எந்திரு.
என்னாச்சு? கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குடிக்கிறீங்களா? டேய், அவன் தான்டா கல்ல எறிஞ்சான், அவனை புடுறா அவனா.
சீடர்களே, அவங்கள அடிக்காதீங்க. அவரை இங்க வர சொல்லுங்க. சீடரே, அந்த பழத்தை எடுங்க. அவரை விட்டுருங்க. சீடர்களே, அமருங்கள்.
குருவே, உங்களை கல்லால் அடிச்சோன்னு எதுக்கு பழத்தை கொடுத்தீங்க?
ஆமாம் குருவே, அதுவும் சரிதானே.
என்னதான் அவன் நமக்கு கெட்டதே செஞ்சாலும் அவனுக்கு நம்ம செய்யற நன்மையே அவனுக்கு சரியான தண்டனை.
ஒண்ணுமே புரியல குருவே.
ஒண்ணுமே புரியல குருவே.
சார், நான் அவரை கல்லை எடுத்து மண்டையை உடச்சிட்டேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட அதை மனசில் வச்சுக்காம என்னை கூப்பிட்டு பழத்தை கொடுத்து அமுச்சு விட்டார். அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவரை போய் கல்லால் அடிச்சிட்டேனே. சாமி, என்னை மன்னிச்சிடுங்க. தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சாமி.
மகனே, எழுந்திரு.
சாமி, நான் உங்களை கல்லால் அடித்தேன். இதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லா தப்பு செஞ்சுட்டேன். இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காம ஒரு பழத்தை கொடுத்து என்னை நல்லா வணக்கிட்டீங்க.
சரி மகனே, இனிமேல் அனைவருக்கும் நல்லதே செய். நீ செல்வாயாக. சீடர்களே, இப்பொழுது புரிகிறதா?
குருவே, இதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இன்னார் செய்தார் ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல்.
ராசிபுரம் திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரி. மா அருண் சர்மா, மா அருண் சர்மா. பரிசு தொகை நாமக்கல் மாவட்டத்திலேயே மூன்றாம் இடம் பிடித்து 1500 ரூபாய்.
பரிசினை பெறுகிறார்.